என் தங்கப்பிள்ளையே, உன் அப்பன் கருப்பன் என்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயம் என்னவென்று செவி கொடுத்து கேட்க வேண்டிய நேரம். ஏனென்றால் மறைமுகமாக இருந்து கொண்டு உனக்கு துரோகத்தை செய்த ஒரு ஆண் இந்த கருப்பனிடத்தில் மாட்டிக்கொண்டான், என்னிடம் வசமாக சிக்கிக் கொண்டான். இந்த நேரம் உன் அப்பன் கருப்பன் நான் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை நீ என்னவென்று தெரிந்து கொண்டாயானால், இவர் யார், இந்த கருப்பனிடம் இவர்கள் சிக்குவதற்கு என்ன காரணம், கருப்பனிடம் இவர்கள் கண்ட விஷயம் என்ன, கருப்பன் இவரிடத்தில் கண்ட விஷயம் என்ன என்பதையும், இவர்கள் உனக்கு வேண்டாதவர்களா வேண்டியவர்களா, இவர்கள் எங்கு இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் உனக்கு விளக்கமாக சொல்லிவிட உன் அப்பன் கருப்பன் நான் வந்திருக்கிறேன். இத்தனை நாளும் இந்த வாழ்க்கை தனக்கு கொடுத்ததும் தாம் இழந்தது நினைத்ததும் ஒருபோதும் வருந்தி கொண்டிருக்க கூடாது. தன்னை சுற்றி என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ளும் நேரம் இது. அத்தனையிலும் இருந்து இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட பல விஷயங்கள் உனக்கு நடந்தே தீரும். ஆனால் துரோகம் என்பது எங்கிருந்து யாரால் எப்படி நடத்தப்படும் என்பதை உன்னால் ஒரு காலமும் கணிக்கவே முடியாது. உடன் இருப்பவர்கள் சிரித்து சிரித்து உன்னை ரசிக்க வைப்பார்கள். எப்போதும் உனக்கு உறுதுணையாக இருப்பது போல நடந்து கொள்வார்கள். ஆனால் உன்னோடு இருந்து உன் பின்னால் இவர்கள் செய்கின்ற சூழ்ச்சிகள் என்னவென்று உனக்கு காலம் முழுமைக்கும் தெரிய வராது. எது பிரச்சனை என்று சொல்லி நீ இவரிடமே கண்ணீர் வடித்து பிரச்சனைக்கு காரணமானவர்களை இவர்களாகத்தான், இவர்களின் வார்த்தையினால்தான் உன்னை காயப்படுத்துகின்றார்கள் என்று சொல்லி நீ வருந்துவாய். ஆனால் அந்த வார்த்தைக்கு சொந்தக்காரர்களே இவர்கள்தான் இருப்பார்கள். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று எதுவென்று தெரிய வைத்து, உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் உணர வைத்து, உனக்கு எல்லாவற்றிலுமே சரியான புரிதலை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் பொருட்டு இந்த கருப்பன் உனக்கு சொல்லக்கூடிய எல்லா நிலையிலும் நான் உன்னிடம் இருந்து உனக்கு எல்லாவற்றையுமே நடத்தி கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. இத்தனை காலமும் என் பிள்ளை நீ பட்ட கஷ்டங்களும் என் பிள்ளை நீ அனுபவித்த வேதனைகளும் போதும். இனி உனக்கு நடப்பது ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு சரியானது. ஒரு மாற்றத்தை நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டும். ரிப்பன் என்ற தெய்வம் உன் வாழ்க்கையில் இருக்கும் போது உன்னை சுற்றி இருக்கின்ற தீமைகள் எல்லாம் நான் கடந்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்க வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதை நான் உனக்கு சரியாக புரிய வைக்க வேண்டும் அல்லவா?
அதனால்தான் உன் அப்பன் கருப்பன் உனக்கு எதை சொல்வதாக இருந்தாலும் அதை நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை என்னவென்று தெரிந்து கொள்ள நீ தயாராக இரு. இத்தனை நாளும் சோதனைகளையும் துன்பங்களையும் கண்டு நாம் பயந்து பயந்து ஓடியதெல்லாம் போதும். எல்லாவற்றையும் எதிர்க்க துணிந்து நிற்க வேண்டும். எல்லாவற்றையுமே எதிர்க்க பழகி கொள்ள வேண்டும். நமக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். சுற்றியிருந்து நமக்கு ஒவ்வொரு துன்பங்களையும் வேதனைகளையும் கொடுக்கின்ற இந்த மனிதர்களை எல்லாம் நினைத்து ஒருபோதும் நீ கலங்கிவிடக் கூடாது. உன்னோடு நான் இருக்கும் நேரம் உனக்கு அத்தனை உண்மைகளையும் சரியாக உணர்த்த வேண்டும் அல்லவா? அத்தனை நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு சரியான துன்பங்களில் இருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டும் அல்லவா? என்னவாகும் எதுவாகும் என்ற மனக்குழப்பத்திலிருந்து மீண்டும் வந்து உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் உன் சந்தோஷத்தை உனக்கு வெளிப்படுத்தும்படி நடக்கும்போது அந்த இடத்தில் இந்த கருப்பனின் அன்பு நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். கருப்பன் செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையை நீ அடைந்த சோதனைகள் எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாக என்னவென்று கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்று எதுவென்று ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். மனமுடைந்து நீ எப்போதெல்லாம் கண்ணீர் வடிக்கிறாயோ அந்த கண்ணீர் துளிகளை உனக்கு துடைக்க உன் அப்பன் நான் வருகிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. உன் கண்ணீர் துளிகளை துடைத்து அதில் உனக்கான மாற்றத்தை நான் தர வந்திருக்கிறேன் என்பதையும் மறந்து விடாதே. என்னதான் நடக்கும் என்று எண்ணி கலங்கியதற்கு பதிலாக இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொண்டால் அதுவே போதும். உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை கவனத்தில் கொண்டால் அதுவே போதும். எதையெல்லாமோ நாம் தேடி தேடி பெறக்கூடிய இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை பற்றி ஒரு புரிதலை உனக்கு கொடுக்க வந்திருக்கிறது. இந்த வாழ்க்கையை பற்றி ஒரு நிலையான தேவையை உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்க வருகிறது. இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் தந்திருக்கிறதோ அது உனக்கானதா இல்லையா என்ற ஒரு கேள்விக்கு பதிலையும் தர வந்திருக்கிறது. நமக்கு என்றும் நிலையானதாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே நாம் சரியான நிலைக்கும் நேரம் இந்த வாழ்க்கை அத்தனையிலும் இருந்து ஒரு தெளிவை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். அத்தனையிலும் இருந்து ஒரு புரிதலை உனக்கு நிச்சயமாக தந்துவிடும்.
நீ கடந்து வந்ததை எல்லாம் ஒன்றுமே இல்லை என்று நினைக்கும் அளவிற்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்களை நீ நிச்சயமாக பெற்று விடுவாய். என் பிள்ளையே, சோதனைகளையும் துன்பங்களையும் என்னவென்று நினைத்து நினைத்து வருந்தி கொண்டிருப்பதை விட உனக்கு நடக்கக்கூடிய இன்னல்களை நிச்சயமாக நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று கவனிக்கத்தான் வேண்டும். கருப்பனுக்கு ஒன்று மட்டும்தான் எப்போதும் உன்னிடத்திலிருந்து புரிந்திட ஒரு விஷயம் அல்லவா? அது என்ன தெரியுமா? எவ்வளவோ துன்பங்களையும் சோதனைகளையும் இந்த மனிதர்கள் உனக்கு தந்து அதை அனுபவித்த பிறகும் கூட நீ மீண்டும் இவர்களையே தேடி செல்வதற்கு என்ன காரணம் என்று தெரியுமா? மீண்டும் இவர்களோடு நீ பேச நினைப்பதற்கு என்ன காரணம் என்று தெரியுமா? கருப்பனுக்கு புரியவில்லை. என் குழந்தையே, நீ நினைக்கின்றாய் பேச்சு துணைக்கு ஆள் இல்லை, நாம் பேசுவதற்கு யாரும் இல்லை, அதனால் இவர்களை தேடி செல்கிறோம் என்றுதான் நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா? இது போன்றவர்களை நீ பேச்சு துணைக்கு வைத்திருப்பதை விட நீ யாரிடம் பேசாமலேயே இருந்துவிட்டு போகலாம் என்பதுதான் இந்த கருப்பனின் மேன்மையான கருத்து. உனக்கு வேண்டுமானால் உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை நடக்கின்ற பல விஷயங்கள் உனக்கு சரியானவற்றை சொல்லும் போது உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொன்றையும் அது என்னவென்று உனக்கு எடுத்து சொல்லும். உன்னை தேடி வரும் எல்லா மாற்றங்களையும் அது உனக்கு சரியான கவனத்தோடு என்னவென்று புரிய வைத்து கொடுக்கும். நடந்து முடிந்ததை எல்லாம் நீ யோசித்து கொண்டிருப்பதை விட உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை என்னவென்று நீ கவனிக்க வேண்டும். உனக்கு நடக்கக்கூடிய அதிசயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொண்டு புரிந்து கொள்ள வேண்டும். மனம் தடுமாறி விடாமல், மனம் கலங்கி விடாமல் உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ தெளிவுபட உணர வேண்டும். அந்த இடத்தில் உன் வாழ்க்கை உனக்கு அத்தனை ஆச்சரியங்களையும் கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. அதிசயத்தை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. துரோகத்தை வேறறுக்க வேண்டிய நேரம். இந்த துரோகத்தை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து வேறறுத்து உனக்கு நல்லதை நீ கொண்டு வர வேண்டிய நேரம். நடக்கும் நன்மைகளை எல்லாம் தெரிந்து புரிந்து கொண்டாயானால் இனிமேல் உன் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய சூழ்ச்சிகள் வருவதாக இருந்தாலுமே அந்த சூழ்ச்சிகளை நிச்சயமாக நீ கடந்து வந்து விடுவாய். இந்த கருப்பனின் அன்பு உனக்கு அதை செய்து கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே.
இந்த கருப்பன் இருக்கும்போது உன் வாழ்க்கையில் நடக்கும் இந்த விஷயங்கள் எல்லாம் ஒன்றுமில்லாததாக போகும் என்பதை மறந்து விடாதே. இனிமேல் நாம் என்னவாகிறோம் எதுவாகிறோம் என்ற கவலைகளை எல்லாம் விடுத்து உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அத்தனையிலும் இருந்து என் பிள்ளை நீ உன்னை மீட்டு கொண்டு வர தயாராகிவிடு. உன்னை தேடி வருகின்ற எல்லாவற்றிலுமே உனக்குரிய நம்பிக்கைகளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. இனி எந்த இடங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷங்களையும் கொடுக்கும் என்பதை புரிந்து கொண்டு, எந்த இடங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல நீயும் உன்னை மாற்றிக்கொள்ளும் இந்த நேரம் இனி உனக்கு எல்லாவற்றையுமே சரியான வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். கருப்பன் துரோகங்களை வேறறுக்க முடிவெடுத்து உன்னை தேடி வருகின்ற நேரம் இதையெல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக உன் வாழ்க்கையை விட்டு நிச்சயமாக விலகி செல்ல வேண்டும். ஒன்றன் பின் ஒன்றாக இந்த வாழ்க்கையில் உன்னை விட்டு கடந்து செல்ல வேண்டும். இது மீண்டும் மீண்டும் தொடரும் பட்சத்தில் நிச்சயமாக என் பிள்ளைக்கு வேதனைகளும் சோதனைகளும் தொடர்கதையாகிவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் இது எதுவுமே சோதனையாக இருக்க நான் அனுமதி கொடுக்க மாட்டேன். எதுவுமே ஒரு தீர்வை உனக்கு கொடுக்கும் வரை நிச்சயமாக அதிலிருந்து ஒரு நொடி இப்போதிலும் நீ விலகி நிற்க கூடாது. உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு தரக்கூடிய எல்லாவற்றையுமே நீ முன்னின்று உனக்கு வேண்டிய ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நிறைவாக பெற்றுக்கொள்ள முன்னே வந்துவிடு. நீ வேண்டாம் என்று எதையும் இந்த வாழ்க்கையில் நினைக்கின்றாயோ அதை அத்தனையுமே உனக்கு மேலும் மேலும் பல குழப்பங்களை கொடுக்கின்றதாக நீ யோசிக்கலாம். எந்தெந்த நிலையிலும் நமக்கு ஒரு தீர்வு உண்டு என்பதை நீ நம்பு. எப்பேற்பட்ட மனிதர்களை நாம் கண்டாலும் அதிலிருந்து நாம் வாழ்க்கையை காப்பாற்றிவிட நமக்கு ஒரு தெளிவு உண்டு என்பதை நீ நம்பு. எதுவானாலும் சரி, என்னவானாலும் சரி, எது நடந்தாலும் சரி, என்னவாக இந்த வாழ்க்கை உன்னை மாற்றப் போகிறது என்பதையும் நினைத்து நீ கலங்குவதை விட்டு உன்னோடு நான் இருக்கும்போது உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இனி இந்த வாழ்க்கை உன்னை நம்பிக்கையோடு மாற்றும் என்பதை நீ நம்பு. கருப்பன் இருக்கும்போது உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற சோதனைகளிலிருந்து உன்னை நிச்சயமாக நான் நல்லபடியாக மீட்டு கொண்டு வருவேன். இந்த வாழ்க்கையில் இந்த துரோகத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நான் வேறெடுத்து கொடுப்பேன் என்பதையும், என்ன நடந்தாலும் கருப்பன் முன்னிற்கும் இந்த நேரம் உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும் இருந்து நிச்சயமாக கவனமாக மீண்டு வந்து விடுவாய் என்பதை மறந்து விடாதே.
இந்த வாழ்க்கையில் என்னவென்று நீ புரிந்து கொள்வாய். எதை எதையோ நினைத்து நாம் கலங்கி இருக்கிறோம், எதை எதையோ யோசித்து நாம் வருந்தி இருக்கின்றோம். ஆனால் நமக்கு என்ன நடக்கும் வேண்டும் என்று விதி இருக்கிறதோ அது நிச்சயமாக சரியாகவே ஒரு நாள் நடத்தப்படும். அது தெய்வத்தின் மீது நீ போட்ட பாரம் அல்லவா? அப்படியானால் தெய்வம் அதனை உனக்கு செய்து கொடுக்காமல் இருக்க முடியுமா? உன் வாழ்க்கை என் பொறுப்பில் நீ கொடுத்து விட்ட பிறகு அதை நான் கவனிக்காமல் தான் இருந்துவிட முடியுமா? இனி அத்தனையிலும் நீ எதை எதையோ யோசித்து மனம் வருந்தி கொண்டிருப்பதை எல்லாம் விட உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்திடு. உன்னை எப்போதுமே வழி நடத்தும் உனக்கான வாழ்க்கையை சந்தோஷங்களை எடுத்து சொல்லவும் இந்த கருப்பன் நான் இருக்கிறேன் என்பது உன் மனதில் பதியட்டும். துரோகம் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு விலகி கொண்டிருக்கிறது. உன்னுடைய முன்னேற்றத்தை பார்த்து இதையெல்லாம் பின்வாங்கி கொண்டிருக்கின்றது. உனக்கென்று நான் சொல்லி தரக்கூடிய எல்லா விஷயங்களிலிருந்தும் என் பிள்ளை நீ உனக்குரிய நம்பிக்கையை கொண்டு உன் வாழ்க்கையை முன்னிறுத்தி கொண்டிருக்கின்றாய் என்பதை மறந்துவிடக்கூடாது. அடுத்தடுத்த நேரங்கள் உனக்கு என்ன தருவதாக இருந்தாலும் சரி, இனி எல்லாமாக இந்த வாழ்க்கை உனக்கு மிக சரியான புரிதலை கொடுக்கிறது என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் அன்பு குழந்தையே, மிக சரியான மாற்றத்தை கொடுத்து உன்னை வாழ வைக்கிறது என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. எதையுமே நாம் புரிந்து கொள்ளும் நேரம், எதையுமே நாம் தெரிந்து கொள்ளும் இந்த தருணம். இனி இந்த கருப்பனின் ஆணைப்படி உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு வெற்றியிலும் நீ ஆசைப்படுகின்ற சந்தோஷங்கள் எல்லாமே உனக்கு நிறைவாகவே கிடைக்கும் என்பதை நீ மறக்காதே. எதையுமே மனதெளிவோடு நாம் எதிர்கொள்ள வேண்டும். எதையுமே மனபுரிதலோடு நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இனி எந்த நேரம் நமக்கு என்ன நடக்கும், இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு எதை சொல்வேன் என்பதை எல்லாம் நீ புரிந்து கொள்ளும்படி உனக்கு பல நல்ல விஷயங்களும் நல்ல திருப்பங்களும் நிச்சயமாக நடக்க காத்து கொண்டிருக்கின்றது என்பதை நீ மறந்து விடாதே. கருப்பன் சொல்லிய எல்லா சொல்லும் உன் வாழ்க்கையை உன் வசமாக்கி தர வேண்டிய நேரம் இது அல்லவா? இது இனி உனக்கென்று நான் நடத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் அனைத்திலும் உனக்கு வேண்டும் வேண்டிய திருப்பங்கள், நல்ல வேண்டிய நேரங்கள், இது எல்லாவற்றையும் தெரிந்து புரிந்து கொண்டு நீ வாழத் தொடங்கினால் அதுவே போதும்.
எல்லா விஷயங்களையும் கடந்து இந்த வாழ்க்கை நம்பிக்கையோடு நீ வாழ்ந்துவிட்டால் அதுவே போதும். கருப்பன் எப்போதும் போல உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களிலும் முன்னின்று உனக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமாக உன் வெற்றியை தர எண்ணுகிறேன். இந்த துரோகம் உன் தோள் மேல் கை போட்டு நடக்கும்போது கருப்பன் சற்றென்று அதற்கு ஒரு முடிவினை தந்துவிட முடியாதல்லவா? கருப்பன் சற்றென்று ஒரு முடிவினை உனக்கு கொடுத்துவிட முடியாதல்லவா? உனக்கு வேண்டியபடி எல்லாவற்றையுமே நான் நிலைப்படுத்தி தர வந்திருக்கின்ற இந்த காலம், இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அதிசயங்களை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, என்ன நடந்தது என்பதனாலும் எது நடந்தது என்பதனாலும் சரி, என் பிள்ளை நமக்கு எப்போதுமே நம் வாழ்க்கை நமக்கு தருகின்ற எந்த ஒரு துன்பங்களையும் உணர்த்திட வேண்ட முடியாத நிலைதான். நம்மால் எதையுமே புரிந்து கொள்ள முடியாத ஒரு நிலைதான். ஆனால் இதையெல்லாம் கடந்து நாம் வாழ வேண்டும். இதையெல்லாம் கடந்த நம்பிக்கைக்கான ஒரு வாழ்க்கையை நாம் நிச்சயமாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதையும் இதனால் வரையிலும் நாம் தொலைத்ததையெல்லாம் நினைத்து வருந்தாதே. இனி நமக்கு நடக்கப் போவதை நினைத்து சந்தோஷப்படு. இனி நமக்கு கிடைக்கப் போகின்ற விஷயங்களை எண்ணி பேரானந்தப்படு. உன்னை தேடி தேடி வருகின்ற அத்தனையிலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ நம்பிக்கையோடு பயன்படுத்தி கொண்டே இரு. எல்லாவற்றிற்கும் சேர்த்து வைத்து ஒரு மிக சிறந்த அற்புதமான விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து உனக்கு கிடைக்கும். உன்னை அதி அற்புதமான சூழ்நிலையிலிருந்து நிச்சயமாக மீட்டெடுக்கும் என்பதை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, கருப்பன் இருக்கும்போது இந்த வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் நான் உனக்கு சரியாக செய்து கொடுக்கிறேன் அல்லவா? இனிமேலும் அப்படிதான் உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றையும் நான் சரியான புரிதலில் உனக்கு கொடுத்து கொண்டு உன்னை வாழ வைப்பேன் என்பதை மறந்து விடாதே. மறக்காத சரி, மறைமுகமாக இருந்து கொண்டு துரோகத்தை செய்கின்ற இந்த ஆண் உன் தோள் மேல் கை போட்டு நின்று கொண்டிருக்கிறார் என்று கருப்பன் சொன்ன வார்த்தைகளை உற்று நோக்கி கவனித்தாயா? என் பிள்ளையே, உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர் உன் மீது அதிக அன்பு கொண்ட ஒருவர்தான். ஆனால் இப்போது குடும்ப நிலை அவர்களோடு பழகுகின்ற மனிதர்கள் என்று ஒவ்வொன்றையும் கவனித்து உன்னுடைய வாழ்க்கையின் மீது இவர்கள் அதிகமான வேதனையை கொடுப்பவராக மாறிவிட்டார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் அதிகமான துன்பங்களை கொடுப்பவராக மாறிவிட்டார்கள். என் பிள்ளையே, உனக்கு இவர்கள் அதிகமான கஷ்டத்தையும் சோதனையும் கொடுக்கும்படி பல விஷயங்களை நடத்த தொடங்கிவிட்டார்கள் என்பதுதான் உண்மை. ஆனால் உன்னை சுற்றிலும் நடக்கக்கூடிய சில விஷயங்களை உன்னிப்பாக கவனிக்கிறார்கள். எங்கே உனக்கு நல்லது நடந்து விடுமோ என்று சொல்லி அதை தடுத்து நிறுத்த பல முயற்சிகளை செய்கிறார்கள்.
பல வழிகளிலும் அதை தடுத்து நிறுத்துவதோடு மட்டுமல்லாமல் சுற்றி இருக்கின்ற மனிதரிடம் உன்னை பற்றி தவறான ஒவ்வொரு விஷயங்களையும் இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை நிலையிலும் ஒன்று ஒன்று என்று மட்டும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? யாரையும் முழுமையாக நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் இவரிடத்தில் நீ பகிர்ந்து கொள்ளக்கூடாது. யாரையுமே முழுமையாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் அவரிடத்தில் நீ சொல்லிவிடக்கூடாது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உனக்காக இந்த கருப்பன் நான் முன்னின்று உனக்கு செய்யும் எல்லா விஷயங்களையும் எல்லா பிரச்சனைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களோடு இந்த கருப்பனும் சேர்ந்து பயணிக்க தொடங்கிவிட்டேன் என்பதையும் ஏன் தெரியுமா? உனக்கு செய்த துரோகங்களை நான் கண்டுபிடித்து விட்டேன் அல்லவா? நீ வேண்டுமானால் இன்னும் இவர்களை நம்பிக்கொண்டிருக்கலாம். ஆனால் இனி ஒருபோதும் உன் அப்பன் நான் நம்ப மாட்டேன். இவர்களின் பிடி இனி என் கைகளில் இருக்கிறது. இவர்கள் எதை செய்வதாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அத்தனையும் செய்வதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கை நின்று இவர்கள் கொடுக்கின்ற பல துன்பங்களுக்கு நிச்சயமாக அதற்குரிய தண்டனையும் அனுபவிக்கத்தான் போகிறார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உண்மைகளையெல்லாம் உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையின் சந்தோஷங்களை புரிந்து கொண்டு நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதை ஒருபோதும் மறக்காதே. என் அன்பு பிள்ளையே, நல்லபடியான புரிதலை இந்த வாழ்க்கைக்கென்று நிச்சயமாக பெற்றுவிட வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, என்னானாலும் சரி, உன் அப்பன் கருப்பன் பார்வையில் சிக்கிய பிள்ளையினுடைய வாழ்க்கையில் திண்டாட்டம் இருக்கத்தானே வேண்டும். தவறே செய்தவருக்கு முன்பாக தெய்வம் இருக்கிறது என்பதை மறந்து விட்டார்கள் அல்லவா? துரோகத்தை செய்ய துணிந்தவர்கள் துணிந்து விட்டார்கள் அல்லவா? இனிமேல் கலங்காதே, நான் பார்த்து கொள்கின்றேன். என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் என் குழந்தைக்கு உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.